காற்று இறைவனின் சான்றே. திருமறை Quran ஐ படித்து பார்க்கும் போது பல்வேறு இடங்களில் ஒரே விதமான வசனங்கள் இடம் பெற்றிருப்பதை காணலாம். அந்த வகையில் உலகிலே இருக்கும் முக்கியமான முக்கியத்துவமான பொருட்கள், காரியங்கள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறும் வசனங்கள் ஆங்காங்கே அதிகம் காணப்படுகின்றன. அவற்றுள் ஓர் அங்கமாக காற்றும் குறிப்பிடப்பட்டு இருப்பதை இங்கு நாம் கவனிக்கலாம். வேகமாக புழுதியை பரத்துவதன் மீதும், மழையை சுமப்பவற்றின் மீதும், எளிதாக செல்பவை மீதும், கட்டளைகளை பங்கிடுவோர் மீதும் சத்தியமாக நீங்கள் எச்சரிக்கப்படுவது உண்மை. திருக்குர்ஆன் அத்தியாயம் 51 வசனங்கள் 1 தொடக்கம் 5 வரை. தொடர்ந்து அனுப்பப்படுபவை மீதும், கடுமையாக வீசும் புயல் மீதும் சத்தியமாக, பரப்பி விடுபவை மீதும், ஒரே அடியாக பிரித்து விடுபவை மீதும் சத்தியமாக, மன்னிப்பாகவோ எச்சரிக்கையாகவோ படிப்பினையை போடுபவற்றின் காற்றின் மீது சத்தியமாக. திருக்குர்ஆன் அத்தியாயம் 77 வசனங்கள் 1 தொடக்கம் 6 வரை. காற்றே இல்லை. அப்படியோ காற்று இருந்தாலும் அது சுவாசிப்பதற்கு உகந்ததாக இல்லை என்பதாலேயே பிற கோள்களில் ஜீவராசிகள் வாழ்வதற்கு கடுகளவும் வாய்ப்பில்லை என்கிறார்கள் விஞ்ஞானிகள். நாம் உயிர் வாழ்வதற்கு காற்று கட்டாயம் இருக்க வேண்டும். அத்துடன் அது தேவையான அளவில் தகுதியான நிலையில் இருப்பதும் அவசியம். இத்தகைய தன்மை பூமியில் மட்டுமே நிலவுகிறது. மனிதன் ஒரு நிமிடத்தில் சுவாசிக்கும் காற்றின் அளவு சுமார் 15.5 லிட்டர். பெரிய அகன்ற தாவரங்கள் தண்ணீர் கிடைக்காத பட்சத்தில் காற்றில் இருக்கும் ஈரப்பதத்தின் மூலம்தான் உயிர் வாழ்கின்றன. காற்றில் ஏற்படும் அழுத்த மாறுபாடு மழை பொழிவுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. இப்படி காற்றின் சிறப்புகளை, நன்மைகளை, பயன்களை சொல்வதாக இருந்தால் ஏடுகள் போதாது என்பதே நிதர்சனம். இறைவனை அறிவதற்குரிய சான்றுகளை பாருங்கள். ஆகாய வெளியில் அங்கும் இங்கும் அலைப்பாயும் காற்று அற்பமானதும் அல்ல, அலட்சியம் செய்யத்தக்கதும் அல்ல. இந்த பிரபஞ்சத்தை வடிவமைத்து கட்டுக்கோப்பாக அடக்கியாளும் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ள துணை புரியும் அற்புதமான சான்று. அவன் ஞானமிக்கவன், அனைத்தையும் அறிந்தவன் என்பதை திசை மாறி மாறி வீசும் காற்றின் மூலம் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். இந்த பேருண்மையை எடுத்துரைக்கும் திருமறை வசனங்களை பாருங்கள். வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலும், இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், மக்களுக்கு பயனளிப்பவற்றுடன் கடலில் செல்லும் கப்பலிலும், அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்கி வைக்கும் மழையிலும், பூமி வறண்ட பின் அதன் மூலம் அதை செழிக்கச் செய்வதிலும், ஒவ்வொரு உயிரினத்தையும் அதில் பரவ விட்டிருப்பதிலும், காற்றுகளை மாறி மாறி வீசச் செய்திருப்பதிலும், வானத்திற்கும் பூமிக்கும் இடையே வசப்படுத்தப்பட்டுள்ள மேகத்திலும் விளங்கும் சமுதாயத்திற்கு பல சான்றுகள் உள்ளன. திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 164. அவன் தனது அருளை உங்களுக்கு சுவைக்கச் செய்வதற்காகவும் கப்பல்கள் அவன் கட்டளைப்படி செல்வதற்காகவும் அவனது அருளை நீங்கள் தேடுவதற்காகவும் நீங்கள் நன்றி செலுத்திடவும் நற்செய்தி கூறும் காற்றுகளை அனுப்பி வைப்பது அவனது சான்றுகளில் உள்ளவை. திருக்குர்ஆன் அத்தியாயம் 30 வசனங்கள் 46. இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் வானிலிருந்து அல்லாஹ் மழை செல்வத்தை இறக்கியதிலும் பூமி வறண்ட பின் அதன் மூலம் உயிரூட்டுவதிலும் காற்றுகளை திருப்பி விடுவதிலும் விளங்கும் சமுதாயத்துக்கு பல சான்றுகள் உள்ளன. திருக்குர்ஆன் அத்தியாயம் 45 வசனங்கள் 5. மலைகளைப் போன்று கடலில் செல்லும் கப்பல்களும் அவனது சான்றுகளில் உள்ளவை. அவன் நினைத்தால் காற்றை நிறுத்தி விடுகிறான். உடனே அது அதன் கடலின் மேற்பரப்பில் நின்று விடுகின்றது. சகிப்புத்தன்மையும் நன்றி உணர்வும் உள்ள ஒவ்வொருவருக்கும் இதில் பல சான்றுகள் உள்ளன. திருக்குர்ஆன் அத்தியாயம் 42 வசனங்கள் 32. இறைவனின் கட்டுப்பாட்டில்தான் காற்று இருக்கின்றது. இயற்கையின் கட்டுப்பாடு என்பது இறைவனின் கைவசத்தில் இருக்கிறது. அதிலே காற்றுக்கு மட்டும் விதிவிலக்கு இருக்கிறதா என்ன? அவ்வாறில்லை. அவனே தான் விரும்பும் வகையில் காற்றை இயக்குகிறான். அதன் மூலம் பலவிதமான மாற்றங்களை, விளைவுகளை ஏற்படுத்துகிறான். கடவுளே இல்லை என்று வாதிடுபவர்களும் காண்பதையெல்லாம் கடவுள் என்று சொல்பவர்களும் அழித்துவிட இயலாத காற்றை குறித்து கொஞ்சமாவது கண்டிப்பாக சிந்திக்க வேண்டும். பருவ மாற்றத்திற்கு தோதுவாக வெவ்வேறு திசைகளில் பயணிக்கும் காற்றின் மாறுதலுக்கு பின்னணியில் இருக்கும் படைத்தவனின் நுட்பத்தை புரிந்து அவனுக்கு அடிபணிந்து வாழ வேண்டும். தனது அருளுக்கு முன்னால் நற்செய்தியாக அவனே காற்றை அனுப்புகிறான். அது கனமான மேகத்தை சுமக்கும் போது இறந்து போன ஊருக்கு அதை ஓட்டிச் செல்கிறோம். அதிலிருந்து தண்ணீரை இறக்கி அதன் மூலம் எல்லா பலன்களையும் வெளிப்படுத்துகிறோம். இவ்வாறே இறந்தோரையும் வெளிப்படுத்துவோம். இதன் மூலம் நீங்கள் படிப்பினை பெறக்கூடும். திருக்குர்ஆன் அத்தியாயம் 7 வசனங்கள் 57. நீங்கள் இணை கற்பித்தவை சிறந்தவையா அல்லது தரையிலும் கடலிலும் உள்ள இருள்களில் உங்களுக்கு வழிகாட்டியவனா? தனது அருளுக்கு முன் நற்செய்தி கூறிட காற்றை அனுப்பியவனா? அல்லாஹுவுடன் வேறு கடவுளா? அவர்கள் இணை கற்பிப்பதை விட்டும் அல்லாஹ் உயர்ந்தவன். திருக்குர்ஆன் அத்தியாயம் 27 வசனங்கள் 63. காற்றை இயக்கும் அற்புதத்தை பாருங்கள். ஏக இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனது ஆணைப்படி அழகிய முறையில் வாழ வேண்டும் என்பதை போதிப்பதற்கு ஏராளமான இறை தூதர்கள் வந்து சென்றுள்ளார்கள். அவர்களை அடையாளம் கண்டு கொள்வதற்கு அல்லாஹ் அவர்களுக்கு சில அடையாளங்களை கொடுத்திருந்தான். அத்தகைய திருத்தூதர்களில் ஒருவர்தாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த நபிக்கு காற்றை வசப்படுத்தும் அற்புதம் கொடுக்கப்பட்டிருந்தது.
மனிதர்களால் ஒருபோதும் செய்ய முடியாத காரியத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் செய்ததன் மூலம் அவர் சத்தியத்தின் பக்கம் அழைக்கும் அல்லாஹுவின் தூதர் என்பதை விளங்கிக் கொள்ளும் வாய்ப்பு அன்றைய கால மக்களுக்கு கிடைத்தது. இந்த செய்தியை இறைவனே தமது இறுதி வேதமான திருக்குர்ஆனில் குறிப்பிட்டு இருக்கின்றான். வேகமாக வீசும் காற்றை சுலைமானுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். அது நாம் பாக்கியம் செய்த பூமிக்கு அவரது கட்டளைப்படி சென்றது. நாம் ஒவ்வொரு பொருளையும் அறிவோராக இருக்கிறோம். திருக்குர்ஆன் அத்தியாயம் 21 வசனங்கள் 81. சுலைமானுக்கு காற்றை வசப்படுத்தினோம். அதன் புறப்பாடு ஒரு மாதமாகும். அதன் திரும்புதல் ஒரு மாதமாகும். அவருக்காக செம்பு ஊற்றை ஓடச் செய்தோம். தனது இறைவனின் விருப்பப்படி அவரிடம் பணியாற்றும் ஜின்களும் இருந்தனர். அவர்களில் நமது கட்டளையை யாரேனும் புறக்கணித்தால் நரகின் வேதனையை அவருக்கு சுவைக்கச் செய்வோம். திருக்குர்ஆன் அத்தியாயம் 34 வசனங்கள் 12. சுலைமானை நாம் சோதித்தோம். அவரது சிம்மாசனத்தில் அவரை ஒரு சடலமாக போட்டோம். பின்னர் அவர் திருந்தினார். என் இறைவா, என்னை மன்னித்து விடு. எனக்கு பின் யாருக்கும் கிடைக்காத ஆட்சியை எனக்கு வழங்கு. நீயே வள்ளல் என கூறினார். அவருக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அவரது கட்டளைப்படி அவர் நினைத்தவாறு பணிந்து அது சென்றது. திருக்குர்ஆன் அத்தியாயம் 38 வசனங்கள் 34 தொடக்கம் 36 வரை.